அரபிக்கடலில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் 6.1 பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கம் அமீரக நேரப்படி இரவு 9:29 மணிக்கு வெள்ளிக்கிழமை ஏற்பட்டதாக கூறியுள்ளது. இதேபோன்று அமீரகத்தில் பிப்ரவரி 2ஆம் தேதி இரவு 10 மணியளவில் சிறிய அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உம்மல் குவைனில் உள்ள புலாஜ் அல் முலாவுக்கு மேற்கே ரிக்டர் அளவுகோலில் 2.2 பதிவாகியுள்ளது. இது 5 கிலோமீட்டர் ஆழத்தில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலநடுக்கம் குடியிருப்பாளர்களால் உணரப்படவில்லை என்றாலும் நாட்டில் எந்த பாதிப்புகளையும் ஏற்படுத்தவில்லை என அமீரகத்தின் அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அமீரகத்தில் அடிக்கடி ஏற்படும் இந்த நிலநடுக்கங்கள் பற்றி கூறுகையில் அமீரகவாசிகள் இந்த நிலநடுக்கங்கள் பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை என்றும் அமீரகத்தில் ஒரு வருடத்தில் 2 முதல் 3 வரை அடிக்கடி சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் ஏற்படுகிறது. மக்கள் இந்த நிலநடுக்கங்களை உணர்வதில்லை என்றாலும் அவை சென்சார்கள் மூலமே கண்டறியப்படுகிறது. இந்த நிலநடுக்கங்கள் நாட்டின் கட்டிடங்கள் மற்றும் உட்கட்டமைப்புகளை பாதிக்காது என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையத்தின் அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.